பாடல் எண் ஆயிரத்து நூற்றி எழுபத்தி மூன்று துயரம் அரு மீன் வறுமை தொலையும் பொது திருப்புகள் रागम शुद्ध धन्यासी तालम आदि तिस्र गति तू यगमरणि वरमै कोलेय मुऋजु ममभय शोभ्रबान तू यगमरणि वरमै कोलेय मुऋजु ममभय शोभ्रबान पि कोलि गेनगं सोम व्याव शकीरा सुरपि कोलि गेनगं तु व्यावन शकीरा गीरुमय श्रवणी गलिकारोदमय श्रवणिकार

பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று துயரம் அரு நின் வறுமை தொலையும் பொது திருப்புகள் துயரம் அரு நின் வறுமை தொலையும் மொழியும் அமிர்த சுரபானம் துன்பமெல்லாம் ஒழியும் உனது தரித்திரமும் நீங்கும் சொல்லப்படுகின்ற அமுதமாகிய தேவர் பருகும் உணவும் சுரபி குளிகை எளிது பெருக துவடும் எமது பசி தீர சுரபி காமதேனுவும் குளிகை உலோகங்களை பொன்னாக்கவல்ல மந்திர சக்தியுள்ள மாத்திரைகளையும் எளிது பெருக சுலபமாக நீ பெற முடியும் துவடும் வாடுகின்ற எம்முடைய பசி அடங்கும்படியாக தயிரும் அமுதும் அமையும் சவடி கடக நெளி காரை தயிர் சோறு அமையும் எனக்கு போதுமானது இடுக அதை தந்து உதவுக அன்னம் இடும் இந்த உன் உதவிக்கு ஈடாக நான் ரசவாதம் செய்து உனக்கு தரப்போகும் பொன் கொண்டு நீ சவடி பொற்சரடுகளில் கொத்தாக அமைந்த கழுத்தணி வகை அல்லது காதணி வகை கடகம் கங்கணம் கைவளை நெளி ஒரு வகை பொன் மோதிரம் காரை கழுத்தணி இவை தமை தருக தகடொடுருக இவ்விறகு தவிர்வது ஒரு நாளே தரவல்ல தகடு தாயித்து தகட்டினை நான் தருவேன் நீ உருக பெற்றுக்கொள் என்று கூறும் இவ்வகையான விறகு தந்திர மொழிகளை விலக்குவதான மொழிகளினும் விலகுவதான ஒரு நாள் எனக்கு கிட்டுமா ரசவாதத்தில் மருளாது இருக்கும் ஒரு நாள் எனக்கு கிட்டுமா உயரு நிகரில் சிகரி மீடரும் உடலும் அவுணர் நெடுமாறுவும் உருவ மகர முகர திமிர உததி உதரம் அது பீர உயர்ந்துள்ளதும் தனக்கு ஒப்பில்லாததுமான சிகரி கிரௌஞ்சத்தின் மிடரும் நெஞ்சும் உடலும் அசுரர்களின் பெரிய மார்புகளும் ஊடுருவும்படியும் மகரமீன் உலவுவதும் முகரம் பேர் ஒலி செய்வதும் திமிரம் இருண்டுள்ளதுமான உததி கடலின் உதரம் வயிறு உட்பாகம் பீர கிழியவும் அயரும் அமரர் சரண நிகழம் முறிய ஏறியும் அயில் வீரா சோர்வடைந்திருந்த தேவர்களின் சரணம் காலிலிருந்த நிகழம் விலங்கு முறிய ஒடிபட்டு ஒழியவும் செலுத்தின அயல் வீரா வேல் வீரனே அறிவும் உரமும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே அறிவும் உரமும் வலிமையும் அறமும் தர்ம நெறியும் அல்லது மரமும் வீரமும் நிறமும் ஒளியும் அழகும் உடைய பெருமாளே ரசவாதத்தில் மருளாதி இருக்கும் ஒரு நாள் எனக்கு கிட்டுமா இந்த பாடலுடைய முதல் நான்கு அடிகள் வகுப்பின் கருத்தை தழுவுகிறது வகுப்பில் எமக்கு பச்சிலை முதலியவைகளைக் கொண்டு ரசவாதம் செய்யத் தெரியும் உன்னிடம் இருக்கும் பழைய நகை வகைகள் பித்தளை சாமான பணம் முதலிய எல்லாவற்றையும் தருக நான் என் ரசவாத சக்தியால் வெகு கோடி பொன் உண்டாக்கி உனக்கு தருவேன் அதுகொண்டு நிலை மாட வீடு நீ கட்டிக்கொள்ளலாம் நான் பார்வதி கல்யாண தினத்தன்றுதான் உணவு கொண்டேன் இப்பொழுது எம் பசி தீர அமுது படை நல்ல கரிகாய் நிரம்ப நெய் பொரியல் பால் தேன் கரிவகை பழவகை வெற்றிலை பாக்கு இவையெல்லாம் எமக்கு கொடு அங்கனம் கொடுத்து நீ சுகமாயிரு என வருகின்றது அதே கருத்திலே எமது பசி தீர தயிரமுது கொடு பழைய ரகைகளைக் கொடு நான் ஒரு மந்திரத்தகடு தாய்த்து தருகிறேன் அதனால் உன் துயரம் வறுமை எல்லாம் தீரும் தேவாமிர்தம் காமதேனு இவையெல்லாம் எளிதில் கிடைக்கும் என்று இந்த பாடலில் கூறுகிறார் சித்து வகுப்பிலே ரசவாதம் முதலிய சித்து செய்பவர்கள் சித்தர்கள் அல்ல உண்மையான பிரசித்த சித்தர்கள் முருகனது திருப்புகளை கற்பவர்களே என்கின்றார் வேலன் வாய்த்த திருப்புகள் கற்றவர் சீலம் ஏத்திய சித்த பிரசித்தரே ரசவாத சித்து என்கின்ற மருளாசை எமக்கு வேண்டாம் என்கின்றார் இந்த பாடலிலே வரதாமணி நீ என ஓரில் வருகாதது இதுதான் அதில் வாராது இரதாதிகளால் நவலோகம் இடவே கரியாம் இதில் ஏது பயன் என்கின்றார் இன்னொரு பாடலிலே